அனைவருக்கும் வணக்கம். பன்னீர் ரோஜா செடி கேட்டிருந்தீங்க. எல்லாம் மழைங்கிறதுனால பெண்டிங் வச்சுருந்தீங்க. மழையெல்லாம் முடிஞ்சுது. நம்ம கவர்லேயே செடியெல்லாம் பூக்க தொடங்கிடுதுங்க. இது பியூர் நாட்டு பன்னீர் ரோஜா. இப்போ பார்சல் அனுப்ப போகிறோம். வேணுங்கிறவங்க கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. எல்லாத்துக்கும் அனுப்பி வச்சிருவோம். இது ஒரு செடி ரெண்டு செடி கேட்டாலும் அனுப்புகிறோமுங்க. ஒரு செடி கேட்டால் எஸ்டி கொரியரில் அனுப்புவோம். 15 செடிக்கு மேலே கேட்டால் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் அனுப்பி விடுவோமுங்க. இங்கே இப்போ தான் பூ பூத்துதுங்களா இன்றைக்கி, அதனால் எடுத்து இந்த பதிவை போட்டுடலாம். எந்த மாதிரி கலரு அப்படின்னு நிறைய கேட்டீங்களங்க, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. பியூர் நாட்டு பன்னீர் ரோஜாங்க. தொட்டிலையும் வச்சு வளர்த்துக்கலாம். மைல்டான துவர்ப்பு சுவை, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதுலேயே பன்னீர் ரோஸ்லேயே வந்து நம்ம பியூர் ரோஸ் மில்க் எல்லாம் செய்யலாங்க. அருமையாக இருக்குது. தேங்காய் பால் போட்டு செஞ்சால் ஜம்முன்னு இருக்குது. இப்போ வந்து விஜயலட்சுமி அக்காவே ஒரு 500 செடி வேணும்னாங்க. அவங்க வந்து எடுத்தால் காலி ஆயிரு. அந்த மழைங்கிறதுனால தான் பெண்டிங் வச்சுருக்காங்க. வேணுங்க ஆர்டர் போட்டுருங்க. நேற்று கூட கலைக்கு அனுப்பிச்சி விட்டனுங்க ஒரு 15 செடி. ஒரு மாதத்தில் காலி ஆயிரு. அப்புறம் காலி ஆச்சுன்னா. நன்றி, வணக்கம்.